ஆடுகளத்தில் ஆட்டம் ஆடும்போது ஆடை போல் பதுங்கி இருப்பதை விட புலியைப் போல் பாய்ந்து தாக்கு. அதுவே உன் வெற்றியாகும். உன்னை எதிர்ப்பவன் பலமுள்ளவனாக இருப்பினும் அவனை கண்டு அச்சத்தில் பின்வாங்கி செல்லாதே. புத்தி கூர்மையோடு செயல்படு. அது உன் வெற்றிக்கு வழிகாட்டும். உனக்கு முன் வரும் பிரச்சனையை பார்த்து பயந்து நிற்காதே, எதிர்த்து போராடு. பயந்து பின்வாங்கி மட்டும் போகாதே, அது உன் தோல்வியாகும். எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நில், அது உன் வெற்றியாகும். என்னை வெறுக்கும் கண்கள் வேடிக்கை பார்க்கட்டும். நான் தனியாக நின்றாலும் தனித்து நிற்பேன். அது என் வெற்றிக்கு முதல் படி. திறமை என்பது யாரோ சொல்லி வருவதில்லை, நமக்குள் இருப்பதுதான். அதை வெளிப்படுத்தவும் சில அவமானங்கள் தேவைப்படுகிறது.